ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், வர ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப வருஷத்தில் ஒரு முக்கியமான நாள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நாள் ஆடிப்பெருக்கு. என்ன சாய்ராம், ஆடிப்பெருக்கு அவ்வளோ பெரிய விசேஷமானா? கண்டிப்பாக சாய்ராம், ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நம்ம எப்படி இந்த தங்கம் வாங்குறதுக்கு நம்ம அட்சய திதி சொல்லுவோம் இல்லையா, அது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆக்சுவலி நம்மளுக்கு எல்லாருக்கும் இப்போ தெரியும். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன தெரியும், அன்றைக்கி தங்கம் வாங்கினா நம்மளுக்கு அது நிறைய தங்கம் கிடைக்கும்னு நம்ம நினச்சிக்குவோம். ஆனால் உண்மை அது இல்லை. அன்றைக்கி தர்மம் பண்ணால் நிறைய தர்மங்கள் பலன்கள் அதிகமாக கிடைக்கும், நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். ஆனால் தங்கத்துக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஸோ அந்த மாதிரி எப்படி மக்களை மாற்றி திசை திருப்பிட்டாங்களோ அதே மாதிரி தான் ஆடிப்பெருக்கையும் திசை திருப்பி விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். என்னென்னா, ஆடிப்பெருக்குன்னா வந்து காவிரி நீர், நதி நீர்கள்லாம் நிறைய பெருக்கு விடும், பெருக்கெடுத்து ஓடும், காவிரி ரொம்ப போகும், அன்றைக்கெல்லாம் போய் நிலாச்சோறு சாப்பிடுவாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. சில சில ஊர்லெல்லாம் தேங்காய் சுட்டு 18 ஆடி 18ன்றதுனால தேங்காய்லாம் சுடுவாங்க, மகாபாரத கதையெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு விஷயமா இருந்தாலும் இதோட விஷயங்கள் என்னென்னா, நம்ம ஆதி தமிழர்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக செய்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அன்றைக்கி தான் நிறைய நல்ல விஷயங்களை செய்வாங்க. ஆடி 18ன்றது ஆடி பெருக்கு தான். அதில் நீங்கள் என்ன வாங்குறீங்களோ, உதாரணத்துக்கு நாங்கள் என்னோடய வாழ்க்கையில் சொல்லணும்னா சாய்ராம், நிறைய விஷயங்கள் என்னென்னா, எங்களோட தந்தை வழி தாத்தா அவங்க வந்து அந்த ஆடி பெருக்குக்கு தான் நிறைய வாங்குறது. என்ன மாதிரினா, அவர் நிறைய ஆக்சுவலி விவசாய பூமி, நிறைய விவசாயமாக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குறதோ, லேண்டு வாங்குறதோ, குத்தகைக்கு எடுக்கிறதோ, அவங்கக்கிட்ட காசு இருந்தால் கூட இந்த நாளுக்காக பல மாதங்கள் ஆனாலும் காத்திருந்து அந்த நாளில் தான் வாங்குவாங்க. அந்த மாதிரி வாங்குறதுனால அவருக்கு நிறைய பெருகிச்சுன்னு சொல்லுவாங்க. நிறைய லேண்டுங்களாக இருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்தாருன்னா எங்கள் அப்பா அதெல்லாம் ஃபாலோ பண்ணலை. ஒரு எக்ஸாம்பிள் எப்படி சொல்லணும்னா, எங்கள் தாத்தா ஒரு வீடு இருந்தால் ஒரு 10 வீடாக மாற்றினதை எங்கள் அப்பா 10 வீடு இருந்து ஒரு 5 வீடாக மாற்றிட்டார். பணக்காரங்களுக்கு பிள்ளையாக போகிறவங்க எப்பவுமே கரெக்டாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனால் அவங்க கஷ்டப்பட்டு வளரலாங்க, ஜாலியாக பணத்திலே வளர்றதுனால அந்த அப்படி விற்று விற்று அந்த மாதிரி ஏதோ நாங்கள் தலையெடுத்து அதை பிடிச்சிக்கிட்டோம், எப்பா இதுக்கப்புறம் விற்றுறாதப்பா அப்படின்ற மாதிரி. ஸோ அது வேறு விஷயம். அந்த மாதிரி இந்த ஆடிப்பெருக்குக்காக சில பேர்கள் எனக்கு தெரிஞ்சு பிராமண சமூகமாக இருக்கட்டும், ரொம்ப இதுவாக இருக்கவங்க இந்த ஒரு நாளுக்காக காத்துட்டு இருப்பாங்க. நான் நிறைய டைம் கேட்டிருக்கேன், எனக்கு தெரிஞ்சவங்க. நான் எப்போயுமே நிறைய ஆன்மீக ரீதியாகவும் அவங்ககிட்ட தான் அதிகமாக பழகுவேன். அவங்க ரொம்ப பிரில்லியண்ட்டாக இருக்கவங்க கொஞ்சம் பழகும்போது அவங்க சொல்லுவாங்க, என்ன சாய்ராம் இது அது முடிச்சிடலாமே, ஏன் இவ்வளோ காத்துட்டு இருக்கீங்க? இல்லை இல்லை, ஆடிப்பெருக்கு வரட்டும், அன்றைக்கி செய்யும் போது அது மேலும் மேலும் பெருகும். அவங்க ஏன் அந்த நாளுக்காக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற எல்லா சந்தர்ப்பமும் அமைஞ்சு ஆரம்பித்தா நல்லது, காசு பார்த்தலான்னா கூட அந்த ஆடி பெருக்கு அன்றைக்காக வெயிட் பண்ணி அன்றைக்கி ஜஸ்ட் ஒரு கை மாற்றா வச்சு ஏதாச்சும் ஒரு பொருளை செய்வாங்க. தங்கம் வாங்குறதெல்லாம் அன்றைக்கி வாங்குவாங்க. புது ட்ரெஸ் வாங்குறவங்க எவ்வளோ எனக்கு தெரிஞ்சு நிறைய என்னோடய சர்க்கிளில் நான் அதெல்லாம் பார்த்துருக்கிறேன். நிறைய நாலேஜ் பசங்களாம் அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. ஆனால் அவங்க வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க. இதில் என்ன ஒரு பெரிய ட்ராபேக் அப்படின்னு சொன்னோன்னா, இதை மட்டும் ஏன் ஷேர் பண்ண மாட்டேன்றாங்க? நல்ல விஷயங்கள் தனக்கு மட்டும் தான் தெரியணுன்றாங்க, மற்றவங்களை யாருக்கும் ஷேர் பண்ணுறதில்ல.
ஓகே, நம்ம அந்த லெவலில் வந்து வந்துடும், நம்மளுக்கு கிடைச்சது மொத்தம் கிடைக்கணும் இல்லையா? சப்போஸ் சாய்ராம், அப்போ நாளைக்கு போய் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அப்போது லேண்டெல்லாம் வாங்க முடியாது, என்னால் ஜுவல்ஸ் எல்லாம் வாங்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னா சாய்ராம், இதெல்லாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்கள் செஞ்சால் கூட போதும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா, அன்றைக்கி பூஜைங்க பண்ணுங்கள், கோவிலுக்கு போங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த ஆடிப்பெருக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீர்நிலையில் போய் சந்தோஷமாக குடும்பத்தோடு இருப்பாங்க, அந்த சந்தோஷம் பெருக்கட்டும்னு. அப்போ சினிமாவுக்கு போகலாமா ஒருத்தனை, இதை பற்றி நான் ஒருத்தர் பேசும்போது உடனே அப்புறமா சினிமாவுக்கு போனால் சந்தோஷமாக இருக்கலாம்ல, பீச்சுக்கு போயிடலாமா சாய்ராம், சந்தோஷம் தான், அதெல்லாம் பண்ணாலும் கண்டிப்பாக பெருக்க சார். இன்னும் ஒரு நல்ல விஷயமா செய்யுங்க உங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, நான் அதிகமாக 2-3 வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன். 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாய் சகோதரி சொன்னாங்க, பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ அவங்கள்ட்ட சொன்ன மாதிரி செய்யுங்கம்மா, நான் எனக்கு பெருசாக எதுவுமே இல்லை சாய்ராம், செய்கிற அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு வறுமை இல்லை, நான் போராடிட்டு இருக்கேன், எனக்கு ட்ரெஸ்ஸை கூட வாங்க முடியாது சாய்ராம் அப்படின்னு. நான் அப்போ ஆன்மீக ரீதியாக செய்ய சாய்ராம். அப்போ நான் சொன்னேன், 108 தடவை ஒரு நாளைக்கு டெய்லியுமே 108 டைம் நீங்கள் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம், உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அப்பாவோட மந்திரத்தை நீங்கள் எழுதுங்க அப்படின்னு. சரிங்க சாய்ராம் நான் ஆரம்பித்தேன்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் போயிடுச்சு. சரி, ஒரு 2-3 வருஷம் ஒரு ரீசெண்டாக தான் நான் இருக்கோம், ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி தான் அவங்க பார்க்கும்போது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினாங்க. சாய்ராம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சாய்ராமா. சாய்ராம் இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் இருக்குது, நான் எத்தனை வந்து உங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன சம்மந்தம் புக்ஸ்? நான் இல்லை சாய்ராம், நான் இது வரைக்கும் 21,000 டைம் நான் வந்து சாய்ராம் வந்து நான் எழுதியிருக்கிறேன். அவரோட மந்திரத்தை ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் 21,000 டைம் நான் எழுதியிருக்கிறேன். எப்போல்லாம் கிடைக்குதோ, ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் இல்லை, கிடைக்கும் போதெல்லாம் நான் டைம் இருக்கும் போதெல்லாம் எழுதிட்டே இருப்பேன். ஆஃபீஸ்லேயோ வெளியோ வீட்லேயோ சும்மா இருக்கும்போது அவர் மந்திரத்தை எழுத, அப்படி எழுத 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 எனக்கு அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஒரு நாளைக்கு குறைஞ்சது 300லேருந்து 400 டைம் எழுதிடுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. இப்போ நான் 21,000 டைம் எழுதிட்டேன். இது உங்ககிட்ட கொடுக்கணும், ஏன்னா இதை நீங்கள் தான் எனக்கு சொன்னீங்க, நீங்கள் கோவில் கட்டுறேன்னு சொன்னீங்க. அப்போ கோவில் கட்டும்போது இதை உள்ளே வந்து வச்சு நீங்கள் இதுக்கு மேலே பாபாவோட சிலையை வைங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் கோவில் எல்லாம் அப்படி பண்ணுவாங்க, என்னோட இது வைக்கிறீங்களா சாய்ராம், நான் எடுத்துட்டு வந்து கொடுத்துறேன் உங்ககிட்ட அப்படின்னாங்க. எனக்கு பயங்கர ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. ஸோ இதை மாதிரி ஆன்மீக விஷயமாகவும் நீங்கள் செய்யலாம். அன்றைக்கி எப்படி அவங்க செஞ்சு நான் சொன்னதை நம்ம கூட நினச்சிடலாம், இது என்ன பெரிய விஷயம்னா. ஆனால் அந்த சகோதரி சாரி 21,000 டைம்னா அதுக்கான பலனை கண்டிப்பாக அப்பா கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ அவங்களுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு நான் சொன்னேன் இல்லையா, இப்போ ஒரு அவங்க அந்த நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு எதிர்பாராத இடத்துல ஒரு நல்ல ஒரு ஜாபு, அந்த ஜாபு மூலிமா வெளிநாட்டுக்கு போகிற அமைப்பு அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அவங்க சொன்னாங்க, சார் நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு நான் நடுவில் ஒரு 6 months ஒரு வெளிநாட்டில் போயிட்டு நான் ஜாப் பண்ணிட்டு தான் வந்தேன், எனக்கு ஒரு நல்ல இன்கம் கிடச்சி. இப்போ நான் வேறு ஜாபுக்கு என்னை கூப்பிட்றாங்க, போகலாமா வேணாமான்னு யோசிச்சிருக்கேன். ஏன்னா இந்த ஜாப் எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது, இதோட அது சம்பளம் அதிகம், போகலாமா வேணாமான்னு யோசிச்சிருக்கிறேன் சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி இதை பர்சனல் அதுக்கப்புறம் நம்ம அதை பேசிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி எப்படி எங்கள் தாத்தாவோட விஷயம், எங்களோட அனுபவத்தில் தாத்தாவோட விஷயமும் இந்த சாய் சகோதரியோட விஷயமும் பார்க்கும்போது எப்படி இருக்குது. ஸோ இந்த ஒரு நாளில் நீங்கள் நல்ல விஷயத்தை ஆரம்பிங்க. உங்களுக்கு என்ன முடியுமோ என்ன செய்ய முடியுமோ பூஜைகள் நிறைய பண்ணுங்கள். இல்லை ட்ரெஸ்ஸு வாங்கணும்னா பண்ண சாய்ராம் இது ஏன் இப்போ சொன்னேன், ஏன்னா நான் ஒரு இதில் நான் ஒரு பெரிய மிஸ்டேக் என்ன பண்ணிடுவேன்னா, 2 நாளைக்கு முன்னாடியே ஒரு நாளைக்கு முன்னாடி தான் இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணுவேன். இதை வந்து ஒரு 4 நாள் முன்னாடி, ஏன்னா எங்களுக்கு தொடர்ந்து இருந்து பிரார்த்தனைகள் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால சாய்ராம் எங்களால் அடுத்ததாக போக முடியல. என்னோடய வேலையை போக வேண்டியது இருக்குது. என் வேலையை முடிக்கணும். வேலையை முடிச்ச பின்னாடி வந்து பிரார்த்தனையில் உட்காரும். ஸோ எங்களுக்குன்னு வெளியே போகிறதோ ஸ்பெண்ட் பண்ணுறதோ இல்லை, அது தொடர்ந்து இதுலேயே இருக்கிறதுனால என்னால் வீடியோ போட முடியல. இதுதான் ஒரு விஷயம், மற்றபடி இல்லை போடக்கூடாதுன்னு. அதனால தான் ஒரு சகோதரி சொல்லிச்சு, நீங்கள் முன்னாடியே போட்டுருங்க சாய்ராம், நீங்கள் கடைசியாக 2 நாள் முன்னாடி போட்டீங்க, என்னால் ஒன்றுமே பண்ண, இது அட்லீஸ்ட் ஒரு 4 நாள் முன்னாடி போட்டிருந்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக யூஸாக இருக்கும், நான் ஏதாச்சும் ஒன்று செஞ்சிருப்பேனே சாய்ராம் இப்படி சொல்லிட்டீங்கன்னா. அதனால தான் இந்த டைம் நான் 4 நாள் அந்த இன்னும் கேட்டால் நான் சொல்கிறதோட அந்த சகோதரி ஒரு ஃபோன் பண்ணி 4 நாள் முன்னாடி போடுங்க சாய்ராம், யாராச்சும் பார்த்தா அவங்களுக்கு யூஸ் ஆகும் நாங்கள். அதனால தான் இந்த நேரத்தில் மணி இருக்கும். இப்போ எனக்கு என்ன 12:30 இருக்குன்னு, 12:30 நைட்டு, இன்றைக்கி 12:30 நான் காலையில் தான் அப்லோட் பண்ண முடியும். 12:30 மணிக்கு நான் இது போட்டுட்ருக்கிறேன், உங்களுக்காக தான் பண்ணுறேன். நிறைய பேர் இன்னொரு ஆன்மீக விஷயத்தில் இன்னொன்று என்ன சொன்னேன்னா, சில பேர் பழனியில் வந்து இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச சித்தர் நிலையில், சித்தர்கள் இல்லை, சித்தர்கள் நம்ம அவ்வளோ சீக்கிரம் பார்த்துட முடியாது. சித்தர் நிலைக்கு போகிறவங்க இப்போ சாதாரண நிலையிலேருந்து சித்தர் நிலைக்கு வருவாங்க. நிறைய தவம் பண்ணுறது, தொடர்ந்து பேசாமல் இருக்குது, ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டு கடவுள் நாமத்தை சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி திராட்சை கொட்டை போட்டு அப்படி இருப்பாங்க இல்லையா. அவங்க டக்குன்னு நம்மகிட்டலாம் பேசல மாட்டாங்க. அவங்கள பார்க்குறதே பெரிய விஷயம். அங்கேயோ மூலையில் தியானத்தில் உட்காந்து இருப்பாங்க. பேசினா நம்ம பேச்சு கொடுத்தா பேச மாட்டாங்க, ஏஞ்சி போயிடுவாங்க. இருந்தாலும் நம்ம அவங்ககிட்ட தொடர்ந்து இந்த மாதிரி சில சந்தர்ப்ப சாய் அப்பா அருளால் எங்களுக்கு அந்த மாதிரி சில பேர் பேச முடியும்னு அவங்க சொல்லுவாங்க. பழகும் போது அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி நாங்கள்லாம் வந்து அடுத்த நிலைக்கு போதும், ஒரு நிலை 2 நிலை 3 நிலை 5ஆம் நிலை 6ஆம் நிலை எல்லாம் நாங்கள் போவோம். அப்போ வந்து இந்த ஆடி பெருக்காக நாங்கள் காத்துட்ருப்போம். எங்களுக்கு எல்லாமே தெரியும், இந்த மாதிரி பண்ணணும், இதுலேருந்து இந்த மாதிரி பண்ணால் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு உயரும்னு. ஆனால் இந்த நாளுக்காக உக்காந்துட்ருப்போம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில், சில சூட்சுமமான நேரத்தில், இந்த நாளில் நாங்கள் பண்ணும்போது அது எங்களுக்கு உடனே சீக்கிரமாக கிடைக்கும், எந்த தடங்களும் இல்லாமல். ஏன்னா நம்ம கர்ம வினை நம்மளே செய்யாமல் தடுக்கும். கடவுளே பூமியில் மனுஷருவும் எடுத்தாலும் அவங்க கஷ்டப்படுற மாதிரி நம்ம சாதாரண மனுஷங்களாக இருந்து கடவுள் இருக்கும்போது நம்மளுக்கு அந்த பிரச்சனைகள் வரும். அப்போ இந்த மாதிரி நாட்கள், சூட்சுமமான நாட்கள் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு சில சக்திகள் உடன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ எவ்வளோ ஒரு விஷயம் அவங்க என்ன சொன்னாங்க சொல்லும் போது, இதெல்லாம் நீ வெளியே ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் எல்லாமே சொல்லிட்டேன். அவங்களுக்கு தெரிஞ்சானா இதுக்கு தாண்டா அவங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, அதுக்கப்புறம் சொல்லுவாங்களா மிச்ச விஷயம் சீக்கிரட்டான விஷயம் சொல்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. ஏதோ பரவாயில்ல, இந்த விஷயத்த உங்களுக்கு கேட்டு ஏதோ ஒரு விஷயத்தையாச்சும் நீங்கள் செய்ய மாட்டீங்களா, அட்லீஸ்ட் ஒரு அப்பாவோட 108 நாமத்தையாச்சும் எழுத மாட்டீங்களா? எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா 108. எனக்கு அந்த 21,000 டைம் அவங்க எழுதுன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். சின்னதாக நம்ம கூட தோணலாம் அது என்ன அப்படின்னு, ஆனால் செஞ்சு பார்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த பெண் அந்த நாளைக்கு அதை செஞ்சுருக்கும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு அச்சீவ்மெண்ட், அந்த ஒரு நல்ல நாளை ஏதாச்சும் ஒரு விஷயம் ஒன்று புதுசாக ஏதாச்சும் ஒன்று தொடங்குங்க. பிஸ்னஸோ காசோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணுங்க. உங்களால் என்ன பண்ணுமோ பண்ணுவோம். அந்த நாளை மட்டும் ஞாயிற்றுக்கிழமை வருது, இன்றைக்கி ஒரு நாள் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம், வாரம் ஃபுல்லாக வேலை செஞ்சோம், இன்றைக்கி ஒரு நாளைக்கு நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கோன்னா கண்டிப்பாக அந்த ஒரு நாளை விட்டுடாதீங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏஞ்சி பூஜையாச்சும் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. அன்றைக்கி எதுவுமே கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறதாகவோ ஏதோ ஒரு விஷயமா அன்றைக்கி எதுவுமே செய்யாதீங்க. சந்தோஷமான விஷயங்கள் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள்.
உங்களோட வேண்டுதல் பலிக்கட்டும். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை செய்யுங்க, அது மேலும் மேலும் பெருகட்டும். நானும் உங்களுக்காக பிரார்த்தனை வைக்கிறேன். உங்களுக்கு என்ன ஆசைப்படுறீங்க, என்ன நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ எனக்கு அன்றைக்கி நீங்கள் முன்னாடி மெசேஜ் அனுப்புங்க. நான் அன்றைக்கி அந்த விடிய காலையில் எப்படியும் நான் அன்றைக்கி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதிகமாக உக்காருவோம். ஏன்னா எனக்கு ஒரு நிறைய பேர் வருவாங்க அன்றைக்கி. அன்றைக்கி விடிய காலையில் நாங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆடிப்பெருக்கு உங்களுக்காகவும் சேர்த்து நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம். சரிங்களா சாய்ராம்? மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. ஜெய் சாய்ராம்.